முல்லா ஒரு நாள் இரவு தன் மனைவியுடன் சேர்ந்து உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது வீட்டு சுவரின் அருகே ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. முல்லா என்ன சத்தம் என்று பார்த்து வர கையில் வேட்டை துப்பாக்கியுடன் தோட்டத்திற்கு சென்று பார்த்தார். தோட்டத்தில் வெள்ளையாக ஏதோ அசைந்து கொண்டிருப்பதை பார்த்து துப்பாக்கியை எடுத்துச் சுட்டார். அதன் பிறகு காலையில் எழுந்தவுடன் முல்லாவும் அவரது மனைவியும் தோட்டத்திற்கு சென்று பார்த்தனர். அங்கு முல்லாவின் மனைவி தனது மிகச்சிறந்த சட்டையை துவைத்து மரத்தில் காயப்போட்டிருந்ததை பார்த்தார்கள். உடனே முல்லாவின் மனைவி, இது உங்களின் அதிர்ஷ்டமான சட்டையாச்சே, அட அதிர்ஷ்டம் கெட்டவரே, உங்களின் மிகச்சிறந்த சட்டையை நாசமாக்கிவிட்டீரே என்று முல்லாவின் மனைவி மிகவும் வேதனைப்பட்டார். அதற்கு முல்லா, இல்லை, நானே பூமியில் அதிர்ஷ்டமான மனிதன், நான் காலையில் அந்த சட்டையை அணிந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். ஒருவேளை நான் அந்த சட்டையை போட்டுக் கொண்டிருந்தால் உறுதியாக நான் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றார். நீதி, எது நடந்தாலும் அது நம்முடைய நல்லதுக்குத்தான் என நினைக்க வேண்டும்.